Hi friends, welcome to R R Facts. நான் உங்கள் ராமலிங்கம். நாம் சில நேரங்களில் தொலைக்காட்சி செய்தித்தாள்களில் ஒரு செய்தியை அடிக்கடி பார்க்கறது உண்டு. குழந்தை படிக்கட்டில் தவறி விழுந்து தலையில் பலத்த காயம், பால்கனியில் நின்ற குழந்தை தவறி விழுந்து பலி, பாத்ரூமில் விளையாடி கொண்டிருந்த குழந்தை வாளி நீரில் மூழ்கி இறப்பு, தொலைக்காட்சி பெட்டியை தொட்டதால் மின்சாரம் தாக்கி குழந்தை சாவு, இது போன்ற செய்திகள் அவ்வப்போது வரதை நம்ம பார்த்துருக்குறோம். இந்த சூழலில் தான் நம்ம குழந்தைகள் வீடுகளில் பயணங்களில் பாதுகாப்பாக இருக்கா, அப்படி இல்லாத சூழலில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடுகளில் குழந்தைகள் இருந்தாலும் கூட பாதுகாப்பாகத்தான் நம்ம குழந்தைகளை வளர்க்குறோம். குழந்தைகள் அருகிலேயே நம்ம எப்போதும் இருந்துகிட்டு இருக்கோம். நம்ம குழந்தை அதை செய்யாது இதை செய்யாது அப்படிங்கிற உணர்வும் நம்பிக்கையும் பெற்றோர்கிட்ட அதிகம். அதன் காரணமாக இந்த செய்திகளை நம்மள பலர் வந்து ஈஸியாக கடந்து போயிடுறோம். இதுக்கு முக்கிய காரணம் நம்மக்கிட்ட உள்ள அறியாமை தான் சொல்லணும். காரணம், அஞ்சு ஆறு வயசுக்குட்பட்ட குழந்தைகள் எந்த நேரத்தில் எதை செய்யும் அப்படிங்கிறத நம்மால் யூகிச்சிக்கவே முடியாத ஒரு விஷயம். அதோட குழந்தைகள் பயம் அறியாதவை அப்படிங்கிறதால அப்போதைக்கு என்ன தோணுதோ அதை செய்யக்கூடியவை தான் குழந்தைகள் அப்படிங்கிறத நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று அப்படின்னு பாடலை நம்ம கேட்டிருப்போம். எந்த விஷயங்களையும் குழந்தைகள் எளிதில் மறந்துவிடும். குறிப்பாக மூணு வயது குழந்தை வரைக்கும் குழந்தைகளுடைய செயல்பாடுகள் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் இருக்கும். ஐந்து வயது வரைக்கும் மூளை வளர்ச்சி காரணமாக எந்த விஷயத்தையும் பயமின்றி அணுகிறது, உன்னிப்பாக பார்க்கிறது, கேட்கிறது, கேள்விகளை எழுப்புறது போன்ற செயல்பாடுகள் கொண்டதாக தான் குழந்தைகள் இருக்கும். பொதுவாக நாலு முதல் பத்து வயசு வரைக்கும் மூளை வளர்ச்சி குழந்தைகளுக்கு அபரிமிதமாக இருக்கும், வேகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தான் அந்த குழந்தைகளுக்கு கற்பனை திறனும் எதையும் அறியும் ஆர்வம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு குழந்தைகள் நல நிபுணர்கள் சொல்றாங்க. பெரும்பாலும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அடிக்கடி கீழே விழுந்து காயமடைகிறது. சில நேரங்களில் குறைந்த உயரமே கொண்ட பால்கனி தடுப்புச் சுவர்களில் இருந்து விழுறது, மாடி படிக்கட்டுகளில் ஏறும்பொழுது தவறி கீழே விழுந்து காயமடைகிறது, கதவு இடுக்குகளில் கைவிரல்கள் சிக்கி சேதமடைகிறது, ஒரு தனி அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டு அதை திறக்க முடியாமல் தவிக்கிறது, குளியலறையில் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டிருக்கிற பெரிய வாளி இல்லாட்டி டப்புல குழந்தை விளையாடிட்டு இருக்கும்போது தவறி மூழ்கி இறந்துடுறது, மூக்குலையும் வாயிலையும் சிறிய பொருள்களை அறியாமல் வச்சு மூச்சு திணறலுக்கு ஆளாகிறது, மின் கசிவுடைய தொலைக்காட்சி பெட்டி, ரெஃப்ரிஜிரேட்டர் இது போல சாதனங்களை தொடர்றதால மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகிறது, படுக்கை அறையில மிக குறைவான உயரத்தில் இருக்கிற சுவிட்ச் போர்டில் உள்ள திறந்த நிலை பிளக் பாயிண்டுகளில் ஏதேனும் ஒரு சிறிய மின்கடத்தும் பொருள்களை செலுத்தி அதனால் மின் தாக்குதலுக்கு ஆளாகிறது. இது போன்ற சம்பவங்களை நாம் சில நேரங்களில் கேள்விப்படுறது உண்டு. கடந்த ஆண்டில் குழந்தைகள் விபத்துக்குள்ளாவது தொடர்பாக நடத்தப்பட்ட டிராமா ரிசர்ச் இன் பீடியாட்ரிக்ஸ், அதாவது ட்ரிப் கொலாபரேட்டிவ் நெட் ஸ்டடி அப்படிங்கிற ஆய்வில் சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. இதுக்காக சென்னை, பெங்களூர் போன்ற நகரங்களில் இருக்கிற ஐந்து பிரபலமான குழந்தைகள் நல மருத்துவமனைகளில் ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் வரைக்குமான காலகட்டத்தில் மருத்துவமனைகளில் காயம் காரணமாக அனுமதிக்கப்பட்ட குழந்தைகள் தொடர்பான புள்ளி விவரங்களை திரட்டியிருக்காங்க. அதன்படி குழந்தைகள் பாதுகாப்பில் போதுமான கவனம் செலுத்தாமல் போனது, பெற்றோர் குழந்தைகளுக்கு வரும் ஆபத்துகளை தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காதது, குழந்தைகள் வளர்ப்புக்கு போதிய பாதுகாப்பு இல்லாத வீடுகள் காரணமாகவும் பெரும்பாலான குழந்தைகள் ஆழமான காயங்களுக்கு ஆளாவது தெரிய வந்திருக்கு. விபத்து காரணமாக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுகின்ற குழந்தைகளில் நாற்பத்தைந்து சதவீதத்தினர் ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இருபது சதவீதத்தினர் ஐந்து வயது முதல் பத்து வயதுக்குட்பட்டவர்களாக இருப்பதும், இந்த விபத்துக்களை சிக்கிய குழந்தைகளில் எழுபது சதவீதத்தினருக்கு தலையில தான் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறதும், அப்படி தலையில காயமடைஞ்ச ஒரு குழந்தைகளில் பத்து சதவீதம் குழந்தைகள் உயிரிழப்பை சந்திச்சிருக்கிறதும் இந்த புள்ளி விவரங்கள் மூலமா தெரிய வந்திருக்கு. சென்னை, பெங்களூரு உட்பட பல நகர்ப்புறங்களில் வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகளில் நவீன மாடல்கள் பல வடிவமைக்கப்பட்டு தான் கட்டப்பட்டு வருது. அவை பார்ப்பதற்கு அழகாக இருக்குது ஒரு புறம். ஆனால் சிறு குழந்தைகளை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பிளாட் அல்லது வீட்டில் வசிக்கும் பொழுது தேவையான பாதுகாப்பு அம்சங்கள் அந்த வீடுகளில் இருக்கிறதா அப்படிங்கிற விஷயம் கோட்டை விடப்படுகிறது. இதனால தான் இந்த விபத்து நடந்தது அப்படின்னு விபத்துக்குள்ளான குழந்தைகளுடைய பெற்றோர் தரப்புல சொல்லப்படுகிற குற்றச்சாட்டாக இருக்கு. ஐந்து வயது வரைக்கும் குழந்தைகள் நம்ம கண் பார்வையில் இருக்காங்க. பத்து வயசு வரைக்கும் நம் வீடுகளெல்லாம், அதை விட்டால் பள்ளிகளிலும் தான் அவங்க இருக்காங்க. இந்த சூழல்ல எப்படிப்பட்ட நிலையில குழந்தைகள் விபத்துகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த குழந்தைகளுடைய நலனில் அக்கறையுடைய பெற்றோர் கட்டாயம் தெரிந்து கொள்வது அவசியமான விஷயமாக இருக்கு. குட்டையான பால்கனிகள், ஐந்து வயது வரையிலான குழந்தைகள் நுழையும் அளவுக்கான இடைவெளி உள்ள தடுப்பு கம்பிகள், ஸ்டைலுங்கிற பேர்ல மாடிப்படி ஏறுமிடத்தில் பக்கவாட்டில் கைப்பிடி போன்ற அமைப்புகளில் அதிக அளவில் திறந்திருக்கக்கூடிய கம்பி தடுப்புகள், சிறு குழந்தைகளுக்கு எட்டக்கூடிய உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள மின்சார சுவிட்சுகள், படுக்கறையில் வைக்கப்பட்டிருக்கிற பாதுகாப்பற்ற பிளக் பாயிண்ட்கள், குழந்தைகள் எளிதாக திறக்கவோ மூடவோ கூடிய கதவுகள் போன்றவை கட்டுமானங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பு கோட்டை விடப்படுவதாக தான் சொல்லப்படுகிறது. வீடுகளில் நாம் பயன்படுத்துகிற கூர்மையான முனையுடைய டேபிள்கள், இருக்கைகள், மேஜைகளில் குழந்தைகள் எளிதில் எடுக்கும் வகையிலான கத்தி, கத்திரிக்கோல், கூர்மையான கரண்டிகள் உள்ளிட்டவை குழந்தைகளுக்கு காயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். வாடகை குடியிருப்பாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் சிறு குழந்தைகளுக்கான பாதுகாப்பு அம்சங்களை உறுதிப்படுத்திக் கொள்வதுதான் இன்றைய பெற்றோருக்கு மிகவும் நல்லது அப்படின்னு குழந்தைகள் நல ஆர்வலர்கள் சொல்றாங்க. குறிப்பாக மாடி படிக்கட்டுகள் மிகவும் வழவழப்பான கற்களால் பதியப்படுது. இதை முடிந்த வரைக்கும் குழந்தைகள் இருக்கிற வீடுகளில் அவாய்ட் பண்ணணும். சுறுசுறுப்பான கற்கள் தான் பதியப்படணும். பக்கவாட்டு கைப்பிடி தடுப்பு கம்பிகளில் அதிக இடைவெளி இருக்கக்கூடாது. பால்கனி கிரில் கம்பிகள் குறைந்தபட்சம் மூணு அடி உயரத்துக்கு மேலே இருக்கணும். அந்த கம்பிகளுக்கு இடையே குறுகிய இடைவெளி மட்டுமே இருக்கணும். பால்கனி கதவுகள் உள்புறத்தில் மட்டுமே தாளிடக்கூடியதாக இருக்க வேண்டும். கதவை திறக்கும் பொழுதோ மூடும் பொழுதோ கதவின் இடுக்குகளில் குழந்தைகளின் கைகள் அல்லது கைவிரல்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்கும் பொருட்டு ஒவ்வொரு கதவின் கீழும் டோர் ஃபுட் ஸ்டாப்பரை பொருத்தணும். மேலை நாடுகளில் விற்பனை செய்யக்கூடிய வீடுகளில் child proof home அப்படிங்கிற வாசகம் இடம்பெற்றிருக்கும். அத்தகைய நடைமுறை இந்தியாவில் இன்னும் கடைபிடிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குழந்தைகள் பாதுகாப்பு நிபுணர்கள் சொல்றாங்க. சரி, இப்போதைய சூழல்ல நாம நம்ம வீடுகளில் என்னென்ன பாதுகாப்பு அம்சங்களை குழந்தைகள் நலனுக்காக நாம கவனிக்கணும் அப்படிங்கிறத மேலோட்டமாக பார்க்கலாம். வீடுகளில் உள்ள கட்டில், மேசை உள்ளிட்டவற்றுடைய கூர்மையான மூலைகளில் குழந்தைகள் மோதிக்கிட்டா காயமடைகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மூலைகளை ரப்பர் துண்டுகள் மூலம் மூடி வைக்கணும். இது மாதிரியான ரப்பர் துண்டுகள் பல்வேறு சைஸில் ஹார்ட்வேர் விற்பனை அங்காடிகளில் கிடைக்குது. அதே போல் கதவுகள் தானாக மூடிக்கொள்வதை தடுக்கிறதுக்கு அனைத்து கதவுகளும் டோர் ஃபுட் ஸ்டாப்பர் பொருத்தணும். அல்லது கதவு இடுக்குக்கும் நிலைக்கும் இடையே மரத்தாலான ஒரு ஸ்டாப்பரை கார்பெண்டரே பொருத்துவார். அதனால அவரை அணுகுனாலும் இந்த மாதிரி வசதியை ஒவ்வொரு கதவுக்கும் செய்து தருவார். அறைக்குள்ள சென்று தாழ்பால குழந்தைகள் போட முடியாத வகையிலான தடுப்பு அமைப்பார் பிளாஸ்டிக்ல ஹார்ட்வேர் கடைகளில் விற்குது, அதை வாங்கி பொருத்தணும். தாழ்வான உயரத்தில் இருக்கிற அனைத்து பிளக் பாயிண்ட்லையும் டம்மி பிளக் பொருத்தணும். இது வந்து எல்லா எலக்ட்ரிக் கடையில் இப்போ குறைந்த விலைக்கு கிடைக்குது. இதன் மூலம் வீட்டில் தனியாக விளையாடி கொண்டிருக்கிற குழந்தைகள் பிளக் பாயிண்ட்களில் கூர்மையான பொருளை நுழைச்சி விபத்து சந்திக்கிறத தவிர்க்க முடியும். படுக்கை அறைகளில் ஜன்னல் ஓரமாக கட்டில போடுறதை தவிர்க்கணும். அப்படி போட்டால் ஜன்னல்களை குழந்தைகள் திறந்து விளையாடக்கூடிய அபாயம் இருக்குது. இதனால் சில நேரங்களில் குழந்தைகள் காயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் நடக்க தொடங்குற வரைக்கும் தரையில் மெத்தை விரித்து படுக்க வைக்கிறது தான் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டிலில் படுக்க வைத்தால் அருகில் உயரமான தலையினை அல்லது தடுப்புகள் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். சமையலறைக்குள் குழந்தைகள் செல்வதை தடுக்க வேண்டும். ரெஃப்ரிஜிரேட்டர், தொலைக்காட்சி பெட்டி போன்றவற்றை குழந்தைகள் தொடாத அளவுக்கு பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும். மாடிப்படிகளை குழந்தைகள் தனியாக ஏறுவதற்கு அனுமதிக்க கூடாது. பெரியவர்கள் துணையோடு மட்டுமே மாடிப்படிகளை குழந்தைகள் ஏற அனுமதிக்க வேண்டும். பால்கனி, கட்டில், படிக்கட்டு போன்ற இடங்களில் அமைக்கப்படும் கிரில் கம்பிகளில் அதிக இடைவெளி இல்லாத வலை போன்ற அமைப்புகளை பொருத்தலாம். சூடான பொருள்கள், கூர்மையான பொருள்களை மேஜையின் மீது குழந்தைகளுக்கு எட்டும் தூரத்தில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. கழிவறைக்குள் தனியாக குழந்தைகளை அனுமதிக்க கூடாது. அப்படி அனுமதிக்கும் பட்சத்தில் வாளிகளிலோ அல்லது சிறிய டப்புகளிலோ தண்ணீர் தேங்கி இருந்தால் அதை கீழே கொட்டிவிட்டு காலி டப்புகளாக தான் வைக்க வேண்டும். கழிவறைகளை சுத்தம் செய்யக்கூடிய பினாயில், ஆசிட் பாட்டில் போன்றவற்றை குழந்தைகளுக்கு எட்டாத உயரத்தில் வைக்கணும். ஆபத்தான திரவங்களை காலி குடிநீர் பாட்டில்கள், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்களை ஊற்றி வைக்கிறதையும் தவிர்க்கணும். ஒரு வயது முதல் மூணு வயசு வரைக்கும் குழந்தைகள் எந்த பொருளாக இருந்தாலும் வாயில் போடக்கூடிய சுபாவம் கொண்டவையாக இருக்கிறதால மூணு வயசு வரைக்கும் குழந்தைகள் கையில் மிகச்சிறிய பொருள்கள் கிடைக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்னு அழைக்கப்படுகிற பெரிய குடியிருப்பு வளாகங்களில் வீடுகளை வாங்குறவங்க குழந்தைகள் பூங்கா அம்சங்கள் இருக்குதா அப்படின்னு தான் பார்ப்பாங்களே ஒழிஞ்சு குழந்தைகளுக்கு தாங்கள் வாங்கக்கூடிய குடியிருப்புகளில் பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்திருக்கிறதா அப்படின்னு உறுதி செய்கிற போக்கு இன்னும் தமிழ்நாட்டில் பெங்களூரு போன்ற இடங்கள்ல இல்லை அப்படின்னு தான் கட்டுமான பொறியாளர்கள் சொல்றாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி அம்சங்களை பெற்றோர் தரப்புல கேட்டதில்லை. அப்படி கேட்கும் பட்சத்தில் நாங்கள் அதை அதை போன்ற வசதிகளை செய்து தருவோம் அப்படின்னு கட்டுமான நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க. இதனால புதிய வீடுகளை வாங்குறவங்க, குடியிருப்புகளுக்கு போறவங்க முதல்ல அந்த வீட்டில் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளால் முடிந்த வரைக்கும் அந்த பாதுகாப்பு அம்சங்களை செஞ்சுக்கிறது குழந்தைகளை ஆபத்திலிருந்து தடுக்கிறதுக்கு உதவும். குழந்தைகளை வெளியில அழைச்சிட்டு போகும்போது சில பாதுகாப்பு அம்சங்களை பெற்றோர் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பா சொல்லணும்னா இருசக்கர வாகனங்கள்ல ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பள்ளிக்கோ வெளியிடங்களுக்கோ அழைத்து செல்லும் பொழுது குழந்தைகளை ஒரு சிலர் தனக்கு பின்னால் அமர வச்சு அழைச்சிட்டு போவது உண்டு. இது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு குழந்தைகள் நல ஆர்வலர்கள் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, குழந்தைகள் பல நேரங்களில் வாகனங்கள்ல சிறிது தூரம் போகும் பொழுதே அந்த காற்றின் காரணமாக கண்ணயர்ந்து விடுவார்கள். தாயையோ தந்தையோ பிடித்திருக்கும், அவருடைய கரங்கள் வந்து தோண்டு போய் கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதனால தலையில் பலத்த காயம் ஏற்படும். இத்தகைய ஆபத்துகளை தவிர்க்கிறதுக்கு குழந்தைகளை தனித்து தாயோ தந்தையோ அழைச்சிட்டு போகும் பொழுது ஸ்கூட்டி போன்ற இருசக்கர வாகனங்களில் நிற்க வைத்தோ அல்லது முன்னால் உட்கார வைத்தோ அழைத்துட்டு போகணும். தவிர்க்க முடியாத சூழலில் பின்னாடி அமர வைக்கக்கூடிய வாகனங்களை பயன்படுத்தக்கூடிய பெற்றோர் தரப்புல குழந்தையை தனக்கு பின்னால் அமர வைக்கும் சூழலில் அந்த குழந்தைகளுடைய இடுப்போட தன்னுடைய இடுப்பை இணைக்கக்கூடிய ஒரு துணியை இறுக கட்டிக்கொள்வதுதான் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில குழந்தைகள் பெற்றோரோட இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது நின்று கொண்டே செல்றதுக்கு ஆசைப்படும். அத்தகைய சூழலை குழந்தைகளுக்கு அனுமதிக்க கூடாது. இதனால குழந்தைகளும் பெற்றோர்களும் விபத்தில் சிக்கிற சூழல்கள் ஏற்படுகிறது அப்படின்னு சாலை பாதுகாப்பு விதிகளை முறைப்படுத்துவோர் சொல்றாங்க. அதே போல ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை நடத்தி அழைச்சிட்டு போகும்போது பெற்றோர் மிகுந்த கவனம் செலுத்தணும். குறிப்பாக சொல்லணும்னா குழந்தைகள் பயம் அறியாதவை. சாலையில ஏதேனும் ஒரு வாகனம் வேகமான வரும் சூழல்ல அதுக்கு எந்த பயமும் இல்லாம தாறுமாறாக பெற்றோர் கரங்களை விடுவித்து ஓடி விடுறதால இந்த குழந்தைகள் விபத்துக்குள்ளாவது உண்டு. இதனால குழந்தைகளை சாலைகளில் அழைச்சிட்டு போகும்போது ரொம்ப கவனத்தை பெற்றோர் செலுத்தணும் அப்படிங்கிறதும் முக்கிய அறிவுறுத்தலாக இப்போதைக்கு சொல்லப்படுகிறது. பள்ளி வாகனங்கள்ல குழந்தைகளை ஏற்றும் போதும் இறக்கும் போதும் பெற்றோர் மிகுந்த கவனத்தை செலுத்தணும். பள்ளி வாகனத்துக்கு முன்னால குழந்தைகளுடன் கடந்து செல்றதை தவிர்க்கணும். காரணம், சில நேரங்களில் பள்ளி வாகனங்கள் குழந்தைகளை இறக்கிறதோ அல்லது ஏற்றிக்கொண்டோ புறப்படும் பொழுது அந்த ஓட்டுநர் பக்கவாட்டில் கவனிக்க தவறிவிட்டால் வாகனத்தின் முன்னால் கடந்து செல்லும் பெற்றோர் அல்லது குழந்தை மீது வாகனம் மோதி விபத்துக்குள்ளாகிற சம்பவங்கள் அடிக்கடி நடைபெறுகிறது. அதனால எந்த பள்ளி வாகனத்தின் முன்பும் குழந்தையை அழைத்துட்டு போகும்பொழுது பள்ளி வாகனத்தின் பின்னால் தான் சாலையை கடக்கிற விஷயத்தை செய்யணும். வாகனத்தின் முன்னால் கடப்பது ஆபத்தானது அப்படின்னு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துறவங்க சொல்றாங்க. இப்ப உங்களுக்காக ஒரு கேள்வி. குழந்தைகள் உள்ள பெற்றோரான நீங்கள் உங்கள் வீட்டை குழந்தைகளுக்கான பாதுகாப்பு இல்லமாக வைத்திருக்கிறீர்களா அப்படிங்கிறது தான். ஆமா, நாங்க பாதுகாப்பா வச்சிருக்கோம், இல்ல சில பாதுகாப்பு அம்சங்கள்ல குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க கமெண்ட் பாக்ஸ்ல தயவு செய்து பதிவிடுங்கள். வாங்க, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.